திருப்பாடல்கள் எண்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஆறிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு முடிய. எவ்வளவு காலம் மறைந்திருப்பீர் ஆண்டவரே, என்றென்றுமா? எவ்வளவு காலம் உமது சினம் நெருப்பென எரிந்து கொண்டிருக்கும்? எங்கள் ஆயுள் எவ்வளவு குறுகியது என்பதை நினைத்தருளும். மானிடர் அனைவரையும் வீணாகவா படைத்துள்ளீர்? என்றும் சாவை காணாமல் இருப்பவர் எவர்? பாதாளத்தின் பிடியினின்று தன்னை காத்துக் கொள்பவர் எவர்? என் தலைவரே, தொடக்க காலத்தில் நீர் காட்டிய பேரன்பு எங்கே? தாவீதுக்கு உமது வாக்கு பிறழாமையை முன்னிட்டு உறுதியாக கூறியது எங்கே? என் தலைவரே, உம் ஊழியர் மீது சுமத்தப்படும் பழியை நினைத்து பாரும். மக்களினங்களின் பழி சொற்கள் அனைத்தையும் என் நெஞ்சில் தாங்குகின்றேன். ஆண்டவரே, உம் எதிரிகள் அவர் மேல் பழி சுமத்துகின்றனர். அவர்கள் உம்மால் திருப்பொழிவு பெற்றவரை சென்றவிடமெல்லாம் தூற்றுகின்றனர். ஆண்டவர் என்றென்றும் புகழப் பெறுவாராக. ஆமேன், ஆமேன்.